சகல அமைச்சுகளும் மாகாண சபையை பலவீனப்படுத்துகின்றன, சபையில் சாணக்கியன் எம்பி சுட்டிக்காட்டு என்பது வீரகேசரி பத்திரிகையின் தலைப்பு. மாகாண சபை முறைமைகளை பலவீனப்படுத்த அரசாங்கம் முற்படக்கூடாது, சகல அமைச்சுகளும் மாகாண சபைகளை பலவீனப்படுத்த நடவடிக்கை எடுபடுகின்றன என்று இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். parliament இல் நேற்று வெள்ளிக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது போக்குவரத்து அமைச்சரிடம் எழுப்பிய கேள்வியில் உரையாற்றும் போது இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த அமைச்சரிடம் பல வீதிகள் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைத்திருந்தோம். இதில் உள்ள பிரச்சனை என்னவென்றால், எமது மாவட்டத்தில் அதிகமான இந்த வீதிகள் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு உட்பட்டவை. அதே போன்று பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகளும் உள்ளன. ஆனால் இவற்றுக்கான நிதிகளை மத்திய அரசாங்கம் வைத்திருக்கிறது. மாகாண சபைகளுக்கு கீழுள்ள வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் மத்திய அரசாங்கத்திடம் கேட்க முடியாது. இந்நிலையில் உங்களின் அமைச்சின் கீழ் மாகாண அமைச்சுக்கு ஏதேனும் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒழுங்குகள் உள்ளனவா என்பதாக கேள்வி எழுப்பினார். இதன்போது பதிலளித்த போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன கூறுகையில், வீதிகள் பல வகைகள் உள்ளன. அவற்றில் மாகாண சபைகள் உரித்தான வீதிகள் தொடர்பில் பிரச்சனைகள் உள்ளன. நிதி மற்றும் தொழில்நுட்பம் என்பன கிடையாது. இதனால் அந்த வீதிகளை அபிவிருத்தி செய்ய முடியாத நிலைமைகள் உள்ளன. எனினும் நாங்கள் முன்னெடுக்கும் வேலைத்திட்டத்தினூடாக இவ்வாறான வீதிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எடுத்து அதனை அபிவிருத்தி செய்யவும் தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்கும் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
පාරක් මේ පළාත් සභා ක්‍රමය කරන්නේ නැතුව ආර් ඩී එකට බැරිද මම මේ කියපු බක්කියන පාර, විල්පුල පාර, කිරාන පාලම, ඒ පාරවල ආර් ඩී එකට ආර් ඩී දෙකට මුදල් ප්‍රතිපන්න දෙන්න බැරි ඇයි කියන එක තමයි මගේ ප්‍රශ්නේ.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய சாணக்கியன் அவர்கள், கடந்த வாரத்தில் சுகாதார அமைச்சரிடம் வைத்தியசாலைகள் தொடர்பில் கேட்டபோது மத்திய அரசாங்கம் மாகாண வைத்தியசாலைகளை எடுத்து சிறந்த வைத்தியசாலைகளாக அமைக்கப் போவதாக கூறினார்.
මේ අර පළාත් සභාවලට පළාත් සභා ක්‍රමයට මාර්ග සංවර්ධනය තොගය ගත්තොත් ගිය අවුරුද්දට වඩා එතුමාලා සම්බන්ධ සමහර ආණ්ඩු තිබුණා.
அதேபோல் நீங்களும் மாகாண வீதிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எடுத்து செய்யப்போவதாக கூறியிருக்கிறீர்கள்.
බලාපොරොත්තු වෙනවා. මේ වැඩසටහන මගින් ප්‍රාදේශීය සභාවට සංවර්ධනය කිරීමේ දුන්න පිළිතුරට තමයි මම කාලයකින් පළාත් සභා මේකේ නියෝජ්‍ය ඇමතිතුමා දුන්න පිළිතුරට තමයි මම කිව්වේ.
இதற்கில் நிதி இல்லை என்பதே காரணமாகும். இந்நிலையில் மாகாண சபைகளை பலவீனமாக்கும் செயற்பாடுகளை எல்லா அமைச்சுகளும் செயல்படுகின்றன. எனவே மாகாண சபை முறைகளை பலவீனப்படுத்தாமல் ஏன் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு நிதிகளை ஒதுக்க முடியாது என்பதாக சாணக்கியன் எம்பி அவர்கள் நேற்று தினம் கேள்வி எழுப்ப இந்த விடயத்துக்கு தான் நேற்று தினம் பிமல் ரத்நாயக்க பதில் வழங்கினார்.
එතකොට කැබිනට් ඇමතිතුමා අහන්න ගියේ නෑ නියෝජ්‍ය ඇමතිතුමා කියපු එක. එතුමා කිව්වා පළාත් සභාව සභාවල ඒව හදන්න බැරි නම් පළාත් සභාවට තියෙන ඒවා ආරයට ගන්න. මම ප්‍රශ්නෙට ඇහුම්කන් දුන්නා.